இப்போ நார்மலாக இருக்க ஒரு சேவலுக்கும் அதுவே ஒரு பேடு சேவலுக்கும் அதோட தகவமைப்பில் இருக்க வித்தியாசம் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க ஒரு நார்மலான சேவல். இதை பார்த்திங்கன்னா செங்கருப்பு காகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட கழுத்தில் பாருங்கள் எவ்வளோ முடி இருக்குதுன்னு. ஒரு சேவல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே அதோட கழுத்தில் வந்துட்டு நிறையா முடி இருக்கும். அதுதான் வந்துட்டு ஃபஸ்ட்டு அடையாளம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சேவல் அப்படின்னா அதோட வால் வந்துட்டு நல்லா நீளமாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இது வந்துட்டு ரெண்டாவது அடையாளம் சேவல் அப்படிங்கிறதுக்கு. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் அப்படின்னா அதோட காலில் வந்துட்டு இந்த மாதிரி முள் இருக்கும். இது சின்ன சேவல் அப்படிங்கிறங்காட்டி குட்டியாக தான் முள் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்மளோட பேடு சேவல். இதோட கழுத்தில் பார்த்தீங்கன்னா முடி வந்துட்டு கம்மியாக தான் இருக்குது. அந்த சேவல் அளவுக்கு இதுக்கு இல்லை. ஒரு கோழிக்கு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதோட வால் பார்த்தீங்கன்னா ஒரு கோழிக்கு இருக்கிற அளவுக்கு தான் வால் அதுக்கு இருக்குது. ஒரு சேவலுக்கு இருக்கிற அளவுக்கு நீளமான வால் அதுக்கு இல்லை. மூணாவது பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு வித்தியாசம்னு சொல்ல முடியாது, ஒரு ஒற்றுமைன்னு சொல்லலாம். கோழியோட எல்லா தகவலும் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா சேவலுக்கு இருக்க வேண்டிய முள் அதில் இருக்குது பாருங்கள். நார்மல் சேவலுக்கும் பேடு சேவலுக்கும் இருக்கிற வித்தியாசம் டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா அதோட கழுத்தில் இருக்கிற முடி தான். ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா அந்த சேவலோட வாலை சொல்லலாம். மூணாவது பார்த்துட்டிங்கன்னா வித்தியாசம்னு சொல்ல முடியாது, ஒரு ஒற்றுமைன்னு சொல்லலாம். ரெண்டுக்குமே வந்துட்டு காலில் முள் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேடு சேவல்னால் என்ன அப்படிங்கிற விஷயத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். பேடு சேவல்னால் என்ன அப்படின்னு தெரியாத நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு இது ரொம்பவுமே வந்துட்டு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கலாம்.